இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விதை. சில விதைகள் வந்து விதைக்க போகிறோம். எல்லாமே வந்து விதை நேர்த்தி பண்ணி வச்சாச்சு.
அது போக
இந்த மாதிரி பெரிய பெரிய விதை, சின்ன வெங்காயம், மீதி வந்து மாடு, அதாவது அடுக்குமல்லி சின்ன செடியாக இருக்கும்போதே நான் வச்சுட்டேன். ஏன்னா இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகாது. அதனால் சின்ன வெங்காயம் இது ஆக்சுவலாக விட்டுருந்தேன். பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இதை எடுத்து ரவுண்ட் சைஸ் சர்க்குலர் பேக் தான் நம்ம எப்பவுமே இந்த மாதிரி இதுக்குள்ள வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு அதிக தோட்டத்தை ஒரு டூர் மாதிரி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் ஆகிறதுனால சில விதைகள் வந்து விதைக்க போகிறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்ட், வெண்டைக்காய் ஹார்வெஸ்ட்டு, அது போக சின்ன வெங்காயம், மீதி வந்து மாடி தோட்டத்தை ஒரு டூர் மாதிரி இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, விதைகள் எல்லாமே வந்து விதைகள் எல்லாமே வந்து விதை நேர்த்தி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய விதைகள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வச்சுருக்கேன். சின்ன சின்ன விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர். நான் ஜீவாமிர்தம் அதில் தான் வந்து நான் விதை நேர்த்தி எப்பவுமே பண்ணுவேன். ஸோ அந்த விதை நேர்த்தி ஜீவாமிர்தத்தில் பண்ணியிருக்கேன். விதை நேர்த்தி அப்படிங்கிறது நிறைய பேர் நிறைய விதம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணியில் தண்ணியில் கூட பண்ணுவாங்க, ஒரு சிலர் புளிச்ச மோரில் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியத்தில் பண்ணுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து எப்பவுமே வந்துட்டு விதை நேர்த்தி அப்படிங்கிறது ஜீவாமிர்தத்தில் தான் பண்ணுவேன். சரிங்களா? ஓகே, அடுத்து வாங்க. இன்னைக்கு நாம வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது அடுக்குமல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோ நான் போட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து புதினா. புதினா வந்து நான் ஆரம்பத்திலே வச்சுட்டேன். அதாவது அடுக்குமல்லி சின்ன செடியாக இருக்கும்போதே நான் வச்சுட்டேன். ஏன்னா செடிகள் வளர வளர நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு புதினா வைக்காதீங்க. மற்ற இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் வேறு எந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னொரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து இருபது நாள் ஆகும் இது நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து சின்னதாக இருக்கிறதுனால வச்சிருக்கேன். பட் நீங்கள் செடி பெருசாயிடுச்சு அப்படின்னா அந்த டைம்ல வந்துட்டு இதெல்லாம் நீங்கள் வைக்க வேணாம். ஏன்னா இதை வச்சீங்க அப்படின்னா இந்த செடியோட வளர்ச்சி என்ன ஆகும், செடி என்ன ஆகும்னா அது சூரிய ஒளி படாது. அப்ப என்ன ஆகும்னா பாத்தீங்கன்னா ஒரு சில இதெல்லாம் வந்து வராது. நான் நிறைய வெங்காயம் போட்டிருந்தேன், பக்கத்துலேயே வந்து செடிகள் நிறைய இருந்ததுனால அந்த வெங்காயம் வளர்ச்சி எல்லாம் போச்சு. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேப் இருக்கு, நல்ல சூரிய ஒளி பட்டதுனால நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கு இந்த வெங்காயம். சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு புதினா நம்ம எடுத்துடலாம். புதினா நார்மலாக வந்து நான் சமையல்ல மீதமான புதினாவை தான் தூக்கி வச்சோம். அதே பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ இதை நான் ஃபுல்லாகவே எடுக்க போகிறேன். ஏன்னா வந்துட்டு இதுக்கு மேலே இங்கே விடக்கூடாது, விட்டோம்னா இந்த செடிக்கு பாதிப்பாயிரும். அதனால நான் இதை எடுத்துடுறேன். இதோட க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு. புதினா பாருங்க சூப்பராக வந்திருக்கு. ஸ்மெல்லு அட்டகாசமாக இருக்கு, சூப்பராக இருக்கு ஸ்மெல்லு. புதினா ஸ்மெல் சூப்பராக இருக்கு.
அதே மாதிரி இன்னைக்கு வீடியோவில் நான் வந்து மல்ச்சிங் எப்படி பண்ணுறதுங்கிறது நான் சொல்ல போகிறேன். ஸோ அதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடி தோட்டத்தில் ஆர்வம் இருக்க மட்டும் நம்ம வீடியோ பாருங்கள். ஏன்னா வந்துட்டு ஒரு சிலர் வந்து வர்றீங்க, ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அது வந்துட்டு உள்ளே போயிடுறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகாது. அதனால் மாடி தோட்டத்தில் ஆர்வம் இருக்கவங்க மட்டும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதினா அறுவடை பண்ணியாச்சு. ஓகே, அடுத்து வாங்க. இது வந்து சின்ன வெங்காயம். இது வந்து இதோட க்ரோ பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பதினெட்டுக்கு ஒம்பது ரவுண்ட் சைஸ் சர்க்குலர் பேக் தான் நம்ம எப்பவுமே இந்த மாதிரி இதுக்குள்ள வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக வேர் போகாது. இதில் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இது பாருங்க, தேவையில்லாத புல் இதெல்லாம் வந்து முளைச்சிருக்கு. என்னால் இதை வந்து எடு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே வச்சதுனால நம்ம இது எடுக்கும்போது அந்த வெங்காயத்தோட இது வந்துடுது. அதனால வந்து அது கொஞ்சம் எடுக்க முடியாமல் இதாக இருக்குது, சிரமமாக இருக்குது. சரி ஓகே, நாம் இன்னைக்கு பார்த்துடலாம் வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. சின்ன வெங்காயம் இது ஆக்சுவலாக. ஓகே, இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஒரு வாரம் நம்ம விடலாம்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு மேலே தான் விடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வெங்காயம் இன்னும் கொஞ்சம் பெருசாகணும், சின்னதாக தான் இருக்குது. சரி ஓகே, இதை நம்ம டைம் எடுக்கட்டும், பார்த்துட்டு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு நமக்கு. ஸோ பாருங்க எந்த அளவுக்கு முளைச்சிருக்கு வெண்டைக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விதைக்காக விட்டுருந்தேன். பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இதை எடுத்து நம்ம வந்து வச்சிடலாம். இதை நம்ம வந்து வச்சிடலாம். ஒரு வாரம் கழிச்சு இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து சாம்பல் லெம்பில் போட்டு அப்புறமா நம்ம வந்து விதையை வந்து போ இது பண்ணோம் அப்படின்னா விதையை வந்து மறுபடியும் போட்டோம் அப்படின்னா வளர்ச்சி வரும். ஏன்னா வந்து விதை வந்து உறங்கணும். ஒரு பாஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா விதை உறங்கினாதான் அதோட வளர்ச்சி நீங்கள் மண்ணில் போடும்போது நல்லா ஒரு வளர்ச்சி வரும். சரிங்களா? அதனால விதை வந்து விதை உறங்குறதுக்கு ஒரு டைம் நம்ம கொடுக்கணும். அப்படியே எடுத்தோன்னு போட முடியாது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு இது கொஞ்சம் சீக்கிரமாக முத்திடுது. நானும் ட்ரை பண்ணுறேன் எடுக்கிறதுக்கு, சீக்கிரம் எடுக்க பார்த்தா நான் முத்திடுது. ஓகே, என்ன வெண்டைக்காய் வந்திருக்குது, இந்த அளவு வந்திருக்கு. ஸோ இதுக்கு மேலே கொஞ்சம் வளரணும், ரொம்ப சின்னதாக இருக்கு. ஓகே,